Tamil Panchangam August 22, 2025. ஆவணி 6, வெள்ளிக்கிழமை. நட்சத்திரம் அதிகாலை 1:45 வரை பூசம், பின்னர் ஆயில்யம். திதி பிற்பகல் 12:53 வரை சதுர்த்தசி, பின்னர் அமாவாசை. யோகம் மரணயோகம், சந்திராஷ்டமம், பூராடம். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் பகல் 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை காலை 7:30 முதல் 9 மணி வரை. சூலம் மேற்கு. விசேஷங்கள் மற்றும் விரதங்கள். அமாவாசை வாஸ்து நாள். நன்றி, வணக்கம்.